வணக்கம். அத்துணை சப்ஸ்கிரைபர்களையும் எல்லா அன்பு உள்ளங்களையும் எனது நண்பர்களையும் வருக வருக என வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன். இறைவணக்கத்தை கூறி எப்பவும் போல இந்த வீடியோவை தொடங்குவோம். வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப அவிக்னம் குருமே தேவ சர்வ காரியேஷு சர்வதா. தென்னாட்டுடைய சிவனே போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அன்பர்களே, நண்பர்களே, மற்றொரு புதிய காணொலியின் மூலியமாக உங்கள் அத்துணை பேரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி கொள்கிறேன். இன்று நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பர் எக்ஸ்க்ளூசிவான ஒரு வீடியோ. அப்படி என்ன சிறப்பு இந்த வீடியோவுக்கு அப்படின்னு பார்த்தோம்னாக்க, சிம்பிளுங்க. இந்த வீடியோ கடகராசியை பற்றினது. ஏன் கடகராசிக்கு இந்த சிறப்பு அப்படின்னாக்க, யார் 12 ராசிகளில் அதிகமாக சவால்களையும் சந்தர்ப்ப சூழ்நிலைகளில் பிரச்சனைகளையும் சந்திக்கிறார்களோ அவர்களை பற்றிய காணொலி தான் அதிகமாக நம்ம பேசணும். ஏன்னா யாருக்கு உதவி தேவைப்படுதோ அவர்களுக்கு தான் உதவி நம்ம பண்ணணும். அந்த அடிப்படையில் கடகராசி என்பவர்கள் இன்றைக்கு அஷ்டம சனியின் கோர தாண்டவத்தால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய அத்துணை அன்பர்களுக்கும் இந்த வீடியோ ஒரு சமர்ப்பணம். கடகராசி காலபுருஷனுடைய 4ஆம் வீடு, சந்திர பகவான் ஆட்சி பெறக்கூடிய வீடு, குரு பகவான் உச்சம் பெற்று செவ்வாய் பகவான் நீச்சம் பெறக்கூடிய வீடு. இத்தனை ரகசியங்களை கொண்ட இந்த கடகராசி அன்பர்கள் இந்த வீடியோவை எப்படி எடுத்துட்டு போக போறோம் அப்படின்னா, 46 ஆண்டுகளுக்கு பிறகு காலத்தின் தீர்ப்பு என்ன, இதுதான் கடகராசியுடைய தலைப்பு. இந்த 46 ஆண்டுன்னு சொல்றதுக்கு காரணம் நம்ம பின்னாடி பேசுவோம். முதல்ல கடகராசி அன்பர்கள் யாரு அப்படிங்கிறத பத்தி பேசுவோம். கடகராசி அன்பர்கள் ஒரு விஷயத்தை மனசுல ஏத்திட்டாங்கன்னு சொன்னா அதை அவங்களால மறக்கவே முடியாது வாழ்நாள் முழுவதும். கடகராசி அன்பர்களுக்கு பழி வாங்குகின்ற குணம் என்பது ஒத்துக்க மாட்டீங்க, ஆனா கண்டிப்பா இருக்கும். அதே மாதிரி மனசுல ஏதோ ஒரு மனசுல தேவையில்லாத எண்ணங்கள் வந்து கொண்டே இருக்கும். தூக்கம் சரியா இருக்காது பல கடகராசி அன்பர்களுக்கு. மிக சிறந்த அரசியல் தலைவர்களாக கடகராசி அன்பர்கள் இருக்க முடியும். அதே மாதிரி எல்லா ராசிக்காரர்கள்ட்டையும் ரொம்ப தாயுள்ளம் கொண்ட அன்புடன் பழகக்கூடிய குணம் என்பது கடகராசி அன்பர்கள்ட்ட இருக்கும். அதாவது எல்லாரையுமே எம்ப்ரேஸ் பண்ணி போகக்கூடிய ஒரு குணாதிசயம். அதாவது நல்லவர்கள் கெட்டவர்கள் இந்த சமுதாயத்தில் இருக்கக்கூடிய எல்லா குப்பையும் கூட அக்செப்ட் பண்ணி போகக்கூடிய குணாதிசயம் என்பது கடகராசி அன்பர்களுக்கு இருக்கும். அதை தவிர முக்கியமான பாயிண்ட், கடகராசி அன்பர்களுக்கு நண்பர்கள் மூலியமாக அதிகப்படியான பாதிப்புகள் கட்டாயம் இருந்தே தீரும். நண்பர்கள் நம்ம சொல்ற போது கூட படிக்கிறது மட்டும் இல்லை, கூட வேலை செய்யறது மட்டும் இல்லை, சொந்தக்காரர்களில் கூட டிஸ்டன்ட் ரிலேட்டிவ்ஸ் கிட்ட கூட, எஸ்பெஷலி சகோதர சகோதரிகள், பிரதர்ஸ் சிஸ்டர்ஸ் கிட்டே கடகராசி அன்பர்களுக்கு பெரும்பாலும் சரியா போகாது. இது எல்லாத்துக்கும் மேல கடகராசி அன்பர்களுக்கு வாழ்க்கை துணை அமைவதில் மிகப்பெரிய பிரச்சனை இருக்கு. எப்படின்னு கேட்டீங்கன்னா, நினைச்ச பொண்ணை கல்யாணம் பண்ண முடியாது, நினைச்ச பையனை கல்யாணம் பண்ண முடியாது, லவ் சக்சஸ் ஆகலை, அப்படியே வேற ஒரு சரி போனா போதியா, இது எவனையும் ஒருத்தனை கல்யாணம் பண்ணிட்டு வாழ்க்கையை நடத்துவோம் அப்படின்னு சொல்லி கல்யாணம் பண்ணோம்னாக்க அந்த வாழ்க்கையில் அந்த கணவன் வந்து ஆரம்பத்துலேருந்தே அவன் டார்ச்சர் பண்ண ஆரம்பிச்சிருவான். அதே மாதிரி மனைவி வந்து வார்த்தையாலையும் சொல்லாலையுமே நம்மளை சாகடிச்சிருவாங்க. இந்த மாதிரியான அமைப்பில் கடகராசிக்கு வாழ்க்கை துணை என்பது இந்த மாதிரியான அமைப்பில் கண்டிப்பாக பெரும்பாலான கடகராசி என்பவர்களுக்கு வாழ்க்கை துணை அமைவதில் பிரச்சனை இருக்குது. சரியான வாழ்க்கை துணை அமையாமல் ஒன்றுக்கு மேற்பட்ட திருமணங்களுக்குள்ளே போகக்கூடிய வாய்ப்புகள் கடகராசி என்பவர்களுக்கு நிச்சயம் உண்டு. ஒன்று, இதுக்கு காரணம் அப்படின்னு பார்த்தோம்னு சொன்னாக்க ராசிக்கு 7ஆம் இடம் என்பது கடகராசிக்கு வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னாக்க மகர ராசி வருது. அந்த மகர ராசிக்கு அதிபதி சனி பகவான். இப்போ சனிக்கும் சந்திரனுக்கும் ஆகாது, அதனாலேயே கூட இது ஒரு முக்கிய காரணம். இது எல்லாத்துக்கும் மேலே கடகராசி என்பர்கள் நிறைய மற்றவங்களுக்கு உதவி செய்யணும் போக்குவரத்துங்கிற எண்ணங்கள் இருந்தாலும் கூட மற்றவர்கள்ட்டேருந்து உங்களுக்கு வந்து உதவி இருக்காது. தாய் வந்து என்ன பண்ணுவாங்க, ஒரு வீட்டில் அம்மா எல்லா வேலையும் செய்வாங்க, அதுக்கு எதுவும் சம்பளமும் வாங்குறதுல சோறு மட்டும் இவ்வளோ பழைய சோறு சாப்பிட்டா போதும். இதுதான் அம்மாவோட வேலை ஒவ்வொரு வீட்லேயும். எல்லாம் வேலை சம்பளம் இல்லாத ஒரு வேலைக்காரின்னா அது வீட்டில் இருக்கக்கூடிய அம்மா தானே. அதுதான் உண்மை நடைமுறையில். அந்த அம்மாவுக்கு எல்லாம் பண்ணுவாங்க, எல்லாம் அந்த எல்லா வேலையும் செய்வாங்க. சமைக்கிறது என்ன, பசங்களுக்கு ஹஸ்பண்டுக்கு சமைச்சு போடுறது என்ன, வீட்டு வேலை செய்கிறது என்ன, துணிமணியை தோச்சு போடுறது என்ன. ஆனால் கேட்டால் ஹவுஸ் ஒய்ஃப்ன்றுவாங்க. வேலை இல்லாதவங்களுக்கு பேர் ஹவுஸ் ஒய்ஃப்ன்னுவாங்க. உண்மையில பார்க்க போனால் ஹவுஸ் ஒய்ஃபுக்கு இருக்கக்கூடிய வேலை என்பது 10 கார்ப்பரேட் கம்பெனியில் கூட நீங்கள் வேலை செஞ்சிடலாம். ஒரு வீட்டில் ஒரு ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்து ஒரு ரிப்பப்ளிக் டே, ஒரு இண்டிபெண்டன்ஸ் டே, எந்த ஒரு விடுமுறை நாட்களும் இல்லாமல் வேலை செய்யக்கூடிய தன்மை என்பது அவங்களுக்கு இருக்கும். அதில் வந்து எந்த ஒரு லீவு கிடையாது. உடம்பு சரியில்லாம் கூட அவங்க அந்த சமையல் பண்ணிட்டு தான் படுத்துக்கணும் கூட, அந்த மாதிரியான அமைப்பில் இருக்கும். ஸோ இந்த வேதனை என்பது சொல்லி மாளாது. கடகராசி என்பவர்களில் பல பேரோட வாழ்க்கையும் கூட இப்படி தான் இருக்கும். நிறைய மற்றவங்களுக்காக செய்து செய்து சாக்ரிஃபைஸ் பண்ணி பண்ணி மற்றவங்களுக்காக உழைச்சு தன்னுடைய மனம், உடல் ஆரோக்கியம் எல்லாத்தையும் இழந்தும் கூட, பணத்தை இழந்தும் கூட மற்றவர்கள்ட்டேருந்து ஒரு துளி கூட ரிட்டர்ன்ல வராது அப்படிங்கிறது கடகராசி என்பவர்களுடைய தலையெழுத்து. சரி, எல்லாமே இப்படிதானா, நல்லது இல்லையான்னு கேட்டிங்கன்னா நிறைய நல்ல விஷயம் இருக்குது. கடகராசி என்பவர்களுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் தொழில் செய்யக்கூடிய இடத்துல கொஞ்சம் ஃபேவரபுளான அமைப்புகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதே மாதிரி கடகராசி என்பவர்களுக்கு பஞ்சமஸ்தானத்திற்கு அதிபதியாக செவ்வாய் வருவதனால் கொஞ்சம் அக்ரஸிவான பார்ட்னர் கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் இருக்குது. எல்லாத்துக்கும் மேலே கடகராசி என்பவர்கள் நிறைய டிராவல் பண்ணக்கூடிய, நாடு விட்டு நாடு, கண்டம் விட்டு கண்டம், அதாவது ஃபாரின்ல செட்டில் ஆகக்கூடிய வாய்ப்புகள் 12 ராசியில் கடகராசி என்பவர்களுக்கு அதிகமாக உண்டு என்பதில் ஐயப்பாடு தேவையில்லை. இப்போ இந்த மாதிரி கடகராசி என்பவர்களுக்கு 46 ஆண்டுன்னு ஏன் சொல்றோம்? கடகராசியில புனர்பூச நட்சத்திரம், பூச நட்சத்திரம், ஆயில்யம் நட்சத்திரம், 3 நட்சத்திரங்கள் வரும். புனர்பூச நட்சத்திரம் 4ஆம் பாதம் தொடங்கி பூச நட்சத்திரம் 1 2 3 4 பாதங்கள், ஆயில்ய நட்சத்திரம் 1 2 3 4 பாதங்கள் முடிய 9 பாதங்கள் அடங்கிய கடகராசி நம்ம ஒரு சிறப்பான ராசின்னு சொல்றோம். இந்த கடகராசியில பிறக்கக்கூடியவர்கள் ஒரு சராசரியா புனர்பூச நட்சத்திரம் 4ஆம் பாதத்துல பிறக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. அவர் குரு திசையில பிறப்பார். கடைசி 4 வருஷ திசை இருக்கும், 16 வருஷத்துல. அதற்கு பிறகு பூச நட்சத்திரம், அதாவது சனி தசை, அது ஒரு 19 வருஷம், 19 4 23. அதற்கு பிறகு புதன் தசை ஆயிலிய நட்சத்திரம், அது ஒரு 16, 19 16 35. அந்த புதனுக்கு அப்புறம் கேது தசை 7 வருஷம், அது ஒரு 36 7 44 45 வருஷம். கிட்டத்தட்ட ஒரு 46 45 வருஷத்துக்கு அப்புறம் சுக்கிர தசை என்பது ஆரம்பிக்கும். இந்த சுக்கிர தசை என்னைக்கு கடகராசி என்பவர்களுக்கு ஆரம்பிக்குதோ, அதாவது பீக் டைம் லைஃப்ல வந்து மிடில் ஏஜில் ஒரு நல்ல கல்யாணம் பண்ணி, ஒரு நல்ல வேலையில், நல்ல வீடு வாசல், காரு, பசங்கள்லாம் ஒரு 10வது படிக்கிற அளவில் இருக்கும் போது இந்த கடகராசி என்பவர்களுக்கு கிட்டத்தட்ட சுக்கிர தசை ஆரம்பிக்கும். இல்லை கொஞ்சம் பூச நட்சத்திரம் ஆயிலிய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்னும் கூட கொஞ்சம் லேட்டாக 55 வயசு 60 வயசுல கூட ஆரம்பிக்கும். எப்படி இருந்தாலும் பொதுவில் இந்த கடகராசி என்பவர்களுக்கு ஒரு விந்தையான விஷயம் என்னன்னு சொன்னீங்கன்னா, இந்த சனி திசையே கூட கடகராசி என்பவர்களுக்கு சனி பகை கிரகமாக இருந்தாலும் கூட சில சமயங்களில் சனி திசையானது சுய ஜாதகத்தில் சனி பகவான் சுபத்துவ அடிப்படையில் இருக்கும் பொழுது இந்த கடகராசி என்பவர்களுக்கு சனி திசை என்பது ராஜயோக திசையாக மாறுகிறது. இதுதான் உண்மை. அதற்கு அடுத்தபடியாக வரக்கூடிய பெரும்பாலான கடகராசி என்பவர்களுக்கு புதன் திசையானது சரியான திசையா இல்லை. அதுக்கு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, சந்திரனுக்கும் புதனை பிடிக்கும், ஆனா புதனுக்கோ சந்திரனை பிடிக்காது. அப்படிங்கிற அடிப்படையில இந்த கடகராசி என்பவர்களுக்கு புதன் திசையானது கொஞ்சம் படுத்தும். அது ஒன்று இருக்கு. அதாவது ஒரு 25 35 வயசுக்குள்ள பார்த்தீங்கன்னா இந்த புதன் தசை ஒரு பாடா படுத்தக்கூடிய சூழ்நிலையே இருக்கும். சில பேருக்கு 45 40லேருந்து 50 வயசுக்குள்ள இருக்கும். இது மாதிரியான அமைப்பில் இருக்கு. எப்படி பார்த்தாலும் கடகராசியான உங்களுக்கு சுக்கிரன் என்பது உங்கள் சுய ஜாதகத்துல ஆட்சி பெற்றிருந்தாலோ, அதாவது துலாமில் ஆட்சி பெற்றிருந்தாலோ, ரிஷபத்தில் ஆட்சி பெற்றிருந்தாலோ, ஆட்சி பெற்று ஒரு ஓரளவுக்கு சுபத்திரமான ஒரு நட்சத்திர பாதத்தில் இருந்தாலோ, சுபகிரகங்களுடைய பார்வை சேர்க்கை இருந்தாலோ, உங்களுக்கு இந்த சுக்கிர தசை 20 வருஷம். இந்த 20 வருஷம்ங்கிறது லட்டு அப்படியே வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா, பஞ்சாமிர்தம் பழனிலேருந்து எடுத்துட்டு வந்து பார்சல் பண்ணி டைரக்டா உங்களுக்கு ஹோம் டெலிவரி பண்ண மாதிரி அது. அதாவது உங்களுக்கு இந்த கடகராசிக்கு சுக்கிர தசை கிட்டத்தட்ட 40 மிடில் ஏஜ்ல பிரச்சனைகள்லாம் சந்திச்சு ஓரளவுக்கு செட்டில் ஆகும்போது அதீத ராஜயோக பலன்களை செய்வார். எப்படின்னு கேட்டீங்கன்னா, சுகபோக வாழ்க்கையை கொடுப்பார். சாதாரண விளிம்பு நிலையில் இருக்கக்கூடிய கடகராசி அன்பருக்கு திடீர்னு பார்த்தீங்கன்னா சாதாரண தொழில் பண்ணியிருப்பார், 1 லட்ச ரூபா முதலீடு வச்சு ஒரு தொழில் பண்ணியிருப்பார். திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு 10 கோடி 100 கோடியா பெருகக்கூடிய அளவிற்கு அந்த திசையானது அவரை மாற்றும். அதாவது சாதாரண வீட்டில் இருந்து வாடகை வீட்டில் இருந்தவருக்கு சொந்த வீடு, பங்களா, BMW car, வசதி வாய்ப்பு, வெளிநாட்டு வாழ்க்கைன்னு அவர் வாழ்க்கையை வந்து அசத்தி எடுக்கும். அதுதான் கடகராசிக்கு இந்த 45 46 ஆண்டுகளுக்கு பிறகு வரக்கூடிய சுக்கிர திசையானது மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதமாக இருக்கும். இதுல எல்லளவும் சந்தேகம் தேவையில்லை. சில பேருக்கு புனர்பூசம் 4ஆம் பாதத்தில் பிறக்காத கடகராசி அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு கொஞ்சம் தள்ளி வரும், ஒரு 50-55 வயசுல வரும். என்ன சார் 55 வயசுக்கு மேலே? நான் ஒன்று சொல்றேன் கேட்டுங்க. ஒரு வயசுல மிகப்பெரிய அளவில் அனுபவிச்சு கொண்டாடி என்ன ஆட்டம் போட்டாலும் கூட கடைசியில வாழ்க்கை வெற்றி பெறுமா இல்லையாங்கிற ரிசல்ட் கார்டு எப்போ வரும்னா உங்களோட 55, 60, 65 வயசுல தான் வரும். உங்க பசங்க எவ்வளவு நல்லா இருக்காங்கன்றதை பொறுத்து தான் ஒரு மனிதனுடைய வாழ்க்கை வந்து வெற்றிகரமா இல்லையா தோல்வியாங்கிறத முடிவு செய்யக்கூடிய அப்படிப்பட்ட நிலைமையில உங்களுக்கு இந்த வாழ்க்கை வந்து 45, 50, 55 வயசுக்கு பிறகு உங்களுடைய மகள்களோ மகன்களோ மிகப்பெரிய நிலைமையில் சக்சஸ் பண்ணுவாங்க. அந்த பாக்கியம், அதாவது நீங்க அதை பார்த்து சந்தோஷப்படக்கூடிய பாக்கியம் தான் ஒரு மனுஷனுக்கு வந்து கடைசி காலத்துல கிடைக்கக்கூடிய ஒரு பாக்கியம். அந்த பாக்கியம் கடகராசி அன்பர்களாகிய உங்களுக்கு கட்டாயம் கிடைக்கும்னு சொன்னா செகண்ட் தாட் இருக்க முடியாது. ஆக கடகராசி அன்பர்களே, உங்களுடைய சுய ஜாதகத்துல உங்களுக்கு சந்தேகம் ஏதாவது இருக்குன்ற பட்சத்துல கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் நம்பர்ல எங்களை தொடர்பு கொண்டு, இது ஆன்லைன்ல தான் நாங்கள் பார்க்குறோம், நேரில் பார்க்கறதில்ல. ஃபீஸ் பேமெண்ட் ஆன்லைனில் பண்ணி நீங்கள் புக்கிங் பண்ணி அதுக்கு பிறகு நீங்கள் வந்து இதை இந்த சர்வீஸை நீங்கள் எடுத்து நான் உங்களுக்கு துல்லியமான பலன்கள், அதாவது உங்களோட வாழ்க்கையில் ஃப்யூச்சரில் இப்படி தான் நடக்க போகுது அப்படிங்கிற ப்ரிடிக்ஷன்ஸை மிக துல்லியமாக கணித்து தர காத்து கொண்டிருக்கிறோம் என்று கூறி அடுத்து வரும் காணொலியில் மறுபடி உங்கள் எல்லோரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சுபாஷ் பாலகிருஷ்ணன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.